இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, உடல்நல குறைவால் ஆளே அடையாளமாக மாறி போன நடிகர் கோட்டா ஸ்ரீனிவாசரோட ஃபோட்டோ ஒன்று இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்குது. ஆந்திராவை சேர்ந்த பிரபலமான நடிகர் இருக்கக்கூடிய கோட்டா சீனிவாச ராவ் தெலுங்குல பல படங்களில் குணச்சித்திர வேடத்திலையும் வில்லன் கதாபாத்திரம் நடிச்சு ஃபேமஸ் ஆனவர். 2003ஆம் வருஷம் வெளியான சாமி படத்து மூலியமாக தான் தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமானார். அதுக்கப்புறம் திருப்பாச்சி, குத்து, ஏய், சகுனி, கோ இது மாதிரி பல படங்களை நடிச்சிருக்காரு. நடிகர், பாடகர், டப்பிங் ஆர்டிஸ்ட்னு சொல்லி பன்முகை திறமை கொண்ட இவரு மொத்தமாக 750க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் நடிப்புல கடைசியாக 2023ஆம் வருஷம் ஸ்வர்ண சுந்தரி அப்படிங்கிற படம் தான் வெளிவந்திருக்குது. கடந்த சில நாட்களாகவே இவர் திரைப்படங்கள் நடிக்கிறது கிடையாது. எந்த ஒரு ஈவெண்ட்ல பொது நிகழ்ச்சியிலுமே இவர் கலந்துக்கிறது கிடையாது. காரணம், வயது மூப்பு அப்புறம் உடல்நலக்குறைவு காரணமா அவரால் சரியா நடக்க கூட முடியல அப்படிங்கிறதால தான் திரையுலகத்தை விட்டு ஒதுங்கி இருக்காரு. இதுக்கிடையில பிரபலமான தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய பந்தலா கணேஷ் அப்படிங்கிறவரு நடிகர் கோட்டா சீனிவாசராவ் வீட்டுக்கு நேரில் போயிட்டு அவரை மீட் பண்ணியிருக்காரு. அவர் கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை அவரோட சோசியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல கோட்டா சீனிவாசராவ் மிகவும் உடல் மெலிஞ்சு போன நிலையில ஆளே அடையாளம் திறமை காணப்படுறாரு. காலில் புண்ணோட கட்டுப்போட்ட நிலையில காணப்பட்ட அவரோட உடல்நிலை பத்தி ரசிகர்கள் கவலை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா இவருக்கு 82 வயசு ஆகுதாம். இன்னும் 100 வயசு வரைக்கும் அவர் இருக்கணுங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் அவருக்காக பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாவது நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில திரைப்படங்கள்ல காமெடி காட்சியில் நடிச்சு ஃபேமஸ் ஆனவர் தான் டெலிஃபோன் சுப்பிரமணி. அவர் இப்போ உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த சம்பவம் ரசிகர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. தமிழ் சினிமால முன்னணி காமெடியில் ஒருத்தர் இருக்கக்கூடியவர் தான் விவேக். ரஜினிகாந்த், விஜய், அஜித்னு சொல்லி பல முன்னணி ஹீரோக்களை படம் நடிச்சிருக்காரு. பெரும்பாலான சமூக கருத்துக்களை மையப்படுத்தியே இவரோட காட்சிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாவும் தன்மையாகவும் பழகக்கூடியவர். எக்கச்சக்கமான துணை நடிகர்களுக்கு தான் படங்கள் மூலயமா நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அப்படி விவேக் மூலியமா காமெடினா நடிக்க வாய்ப்பு வந்தவர் தான் நடிகர் டெலிஃபோன் சுப்பிரமணி. விவேக் கூட நீண்ட காலமாக பயணித்த இவர் அவரோட சேர்ந்து யூனிவர்சிட்டி, எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி இது மாதிரி பல படங்கள்ல காமெடி காட்சி நடிச்சிருக்காரு. 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுடைய டெலிஃபோன் சுப்பிரமணி இப்போ உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. சொல்ல போனா எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி திரைப்படத்துல விவேக் அவர்கள் ஹோட்டலில் வேலைக்கு போகும்போது அந்த ஹோட்டலோட முதலாளியா டெலிஃபோன் சுப்பிரமணி நடிச்சிருப்பாரு. அப்ப ஃபேன் சுவிட்சை வந்து விவேக் போடும்போது ஃபேன் அந்த அவர் தலையில விழுற மாதிரி தான் அந்த காட்சி இடம்பெற்றிருக்கும். அந்த காட்சி மூலமாக ஃபேமஸ் ஆனவர் தான் டெலிஃபோன் சுப்பிரமணி. சென்னை ட்ரிபிள் கேனில் இருக்கக்கூடிய இவர் கடந்த சில வருஷங்களாக வயது மூப்பு காரணமாக எக்கச்சக்கமான பிரச்சனை அவதிப்பட்டு வந்திருக்காரு. சொல்ல போனால் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் அவர் ஒர்க் பண்ணதால தான் இவரோட பெயர் டெலிஃபோன் சுப்பிரமணி அப்படிங்கிற மாறி இருக்குது. இந்த நிலையில இப்போ உடனே ரொம்ப பின்னடைவு சந்திச்சதால இவர் இப்போ சிகிச்சை பலனமாக இறந்து போயிட்டாரு. இவரோட மரண செய்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான பிரபலங்களும் ரசிகர்களும் சமூக வலைதளம் மூலியமா அவங்களோட இரங்கலை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா விவேக் அவர்கள் உயிரோட இருந்திருந்தாருன்னா டெலிஃபோன் சுப்பிரமணி அவரோட உடலுக்கு நேரில் போயிட்டு அஞ்சலி செலுத்தியிருப்பார் அப்படிங்கிறது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.